பகவானையும் வழிபட்டு அதனைத் தொடர்ந்து அந்த விமான கலசத்திற்கு முத்திரை காண்பிக்கிறார்கள். சரியாக காண்பிக்கக்கூடிய முத்திரை கிரியாக மாறி அதாவது அற்புதமாக இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. வானமண்டலத்திலே அதாவது கருடாழ்வார் எப்போது வட்டவாங் கருடனேறி வந்துட்டு எங்களுக்கு காட்சி கொடுப்பார் என்பதை அண்ணாந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே சூரிய பகவான் ஏழு குதிரைகள் பூட்டிய ஒற்றை சக்கர தேரிலே வந்து கொண்டிருக்கக்கூடிய நல்காலை பொழுதிலே தர்பை கூச்சரத்தை கொண்டு அற்புதமாக அந்த கிரியைகளை எல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கண்கொள்ளா காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். உடுக்க சத்தம் உருவ சத்தம் காதில் ஒலிக்குது. அந்த ஓங்காரி திருமுகம்தான் ஜொலி ஜொலிக்குது. வேட்டி சத்தம் வெடிகள் சத்தம் வெண்ணை பிளக்குது. அந்த வித்தகியின் திருவிரல் தான் கண்ணீர் துடைக்குது. பறவை சத்தம் பம்பை சத்தம் பாட்டு படிக்குது. அன்னை பார்வதியால் மனசு வச்சா கனவு பலிக்குது. நமது கனவெல்லாம் பலிக்கும் விதமாக அற்புதமாக விமான கலசத்திற்கு மாலையை சூட்டிவிட்டு மூன்று கண்ணுடைய தேங்காயை எடுத்து காண்பித்து பாதத்திலே வைத்து விட்டார்கள். அந்த கும்பத்தை எடுத்து விட்டார்கள். குடமுழுக்குக்கு தயாராகி விட்டார்கள். தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிமேல் குடங்கொண்டு அடியார்கள் குளிநீர் சுமந்தாட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆர்த்தபரமன் இடங்கொண்டிருந்தான் இடை மருதீதே. புண்ணியம் செய்தார்க்கு பூண்டு நீருண்டு என்ற வகையிலே புனிதமான தீர்த்தங்களும் புஷ்பங்களும் எல்லா திசைகளிலும் தெளிக்கக்கூடிய காட்சியாக இப்போது குடமுழுக்கு அற்புதமாக பெற்ற தாய்களை மகமறந்தாலே, பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலே, உற்ற தெய்வத்தை உயிர் மறந்தாலே, உயிரை மீறிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் தலை மறந்தாலே, கண்கள் நின்று நிற்கிறது மறந்தாலே, அச்சவத்தவர் உயிர் தோன்றும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்று வள்ளலார் பாடியது போல அற்புதமாக மக்கள் எல்லாம் ஒன்று கூடி குடமுழுக்கு காணும் வாய்ப்பை இப்போது.